எந்த வயசுல இப்ப வந்திருக்காரு பத்தியில? இளமை இருக்கும்போது இந்த வீணா போன வயல்களுக்கெல்லாம் உழைச்சிட்டு, ஆதியில் நான் திமுகவில் இருந்தேன். ஆ சரிதான் சரிதான். அப்ப அப்ப துரோகத்தில் முதல் துரோகம் நீங்க ஆரம்பிச்சதுதான். அடுத்து ஆஹ் அதை விட கடைசியா இப்ப இங்க வந்து வீதியில நிக்கிறப்பல. முதலே சரி பண்ணியிருந்தா நானும் என் தம்பி வீதிக்கு வந்திருக்க மாட்டான். புரியுதா? அது சேகுவாரா இருக்கான்ல, சேகுவாரா சேகுவாரா உட்கார்ந்து நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்காப்ல. சேகுவாரா படிச்சுக்கிட்டு இருக்கான், மருத்துவரா படிச்சுக்கிட்டு இருக்கான் டாக்டருக்கு. நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து, இவங்களோட எல்லாம் சேராத, நோ பாலிடிக்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அரசியல் பேசக்கூடாது, படிக்கிற வேலையை பார். அவங்க அப்பா சேகுவாரா, நானும் என் நண்பர்களும் அரசியல் பேசுவது போல நீயும் நண்பர்களும் பேசி இருந்தால் நான் அரசியல் பேச வேண்டிய நிலைமை வந்திருக்காதே, நான் படிக்கிற வேலையை பார்த்திருப்பேன். இதான் இப்ப எங்க ஐயாட்ட கேட்க வேண்டியது இருக்கு. தேவரே, அவரை மட்டும் காட்டல, எல்லாரும் தான். சும்மா அவர் என்னன்னா அவரு பெரிய குற்றவாளி மாதிரி எல்லாரும் தான், நானும் தான், இவரும் தான், எல்லாரும் சேர்ந்து கொள்ளிக்கட்டையை வச்சு தலையை சொரிஞ்சுட்டா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம். இப்ப கீழே ஓடும்போது எல்லாம் பொண்ணா போச்சு. இப்ப என்ன பண்ற என்ன என்ன பண்றேன்னு தெரியல. இருபது அம்சம் இருபது அம்சம் கோரிக்கை. இப்ப எவன் காதுல விழ போகுது? ஒண்ணும் கிடையாது. இப்ப ஓட்டு ஒண்ணு இருந்துச்சு எங்களுக்கு, அதையும் எஸ்ஐஆர்னு கிளப்பிட்டான். ஆமா, ஒவ்வொரு தொகுதியிலும் போய் கேட்டா எண்பதனாயிரம் ஓட்டு இல்ல, முப்பத்தாறாயிரம் இல்ல, இருபத்தாறாயிரம் இல்லைன்னு. அதுல எங்க குடும்பத்துல பல பேர் எங்க தம்பிகளுக்கெல்லாம் உயிரோட இருக்கும்போது செத்துட்டான்னு அவன் போட்டான். அவன் வந்தது செத்தவர்களை இறந்தவர்களை பட்டியல இருந்து நிக்க, உயிரோட இருக்கிறவங்க செத்தவர்களை செத்துட்டான். டேய் ஏன்டா இப்படி செத்து போனவுக்கு? ஐயோ ஐயோ, அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை உங்கள் ஸ்டாலின் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எவன் குறை சொல்லுவான்? குறைய தவிர வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு அங்க? என்ன இருக்கு சொல்லுங்க. ஏங்க அது என்னங்க, தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்களுக்கு முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மறுபடி முப்பத்தாறு லட்சம் பேர் விடுபட்டதை நேத்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல். மடிக்கணினி மாணவர்களுக்கு எப்போ? பிப்ரவரியில. ஏன் மார்ச்ல தேர்தல்? தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாருங்க. எங்க ஊர்ல சாவுக்கு வரும்போது எங்க ஆத்தா மூலையில உட்கார்ந்து சும்மா உட்கார்ந்து அப்படியே இருக்கும். இந்த பாவி மனுஷன் இப்படி விட்டு போயிட்டாப்புலையே, இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு. இந்த ஊருக்காரன் அந்த பேருந்து நிலையத்துல இறங்கி அங்க இருந்து அழுவான் பாருங்க. யாய ராசா, நாங்கெல்லாம் இவங்க நமக்கு ரொம்ப பெரிய சொந்தம் இருக்குடா, பயங்கரமா.
அழுகிறாங்கடா. நாங்க நினைப்போம் அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு, ஏ அப்பா அப்படி கதறி உருள்றாங்களேன்னு. அவன் தான் திமுக அந்த இந்த பயலுக பயங்கரமா அழுவான். எப்ப அழுவான்? சாவுக்கு. எப்ப அழுவான்? தேர்தலுக்கு. ஏன் அந்த மடிக்கணிய பிப்ரவரி கொடுக்கறது போன வருஷம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் மறந்துட்டீங்கன்னா அப்ப கொடுத்தா தானே இது திமுக ஐயா ஸ்டாலின் கொடுத்தது ஓட்ட அங்க போடணும். உதயசூரியனுக்கு போடு, அவங்க வீட்டுக்கு விடியும், நாட்டுக்கு விடியுமா? பேச்சாதானுங்க. எத்தனை காலத்துக்கு அந்த தவறை செய்யறது சொல்லுங்க? எத்தனை காலத்துக்கு? எத்தனை காலத்துக்கு? ஒவ்வொரு முறையும் இந்த கோரிக்கையை வைத்து வைத்து அரசு, மருத்துவர்கள்.